அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் காலையில் நான் செய்யக்கூடிய பூஜைகளை தான் இன்றைக்கி ஒரு சின்ன விலாகாக எடுத்து போட்டிருக்கேன். ஏற்கனவே மார்கழி மாதம் எவ்வளவு மகிமையான நாளுன்றதை நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பார்த்து அந்த நாளுடைய மகிமையை தெரிஞ்சுக்கோங்க. வருடத்தில் எல்லா மாதமும் விடியற்காலையில் எழுந்து விளக்கேற்ற முடியலனாலும் மார்கழி மாதமாவது விடியற்காலையில் விளக்கேற்றுங்கள். அப்பொழுது கடவுளுக்கு உரிய மாதமாக கருதப்படுது. அந்த மாதத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும்ன்றது பெரியவர்களினுடைய ஒரு ஐதீகம். திருமணம் ஆகாத பெண்கள் விடியற் காலையில் எழுந்து குளித்து கோவிலுக்கு சென்று இந்த நேரங்களில் விளக்கேற்றினால் நம்ம கண்டிப்பாக சீக்கிரம் திருமணம் நடைபெறும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் அவதரித்து ஸ்ரீ விஷ்ணுவை திருமணம் செய்த காரணமாக இருந்தது இந்த மார்கழி மாதம்தான். அவங்க திருப்பாவை விரதம் இருந்து பாவை நோன்பு இருந்து தான் நிதம் நிதம் பெருமாளையே நினைத்து அவரையே கணவராக கற்பனை செய்து அதையே உண்மையாக மாற்றிக்கொண்டாள். அதனால் நமக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த விரதம் இருந்தால் நல்லது நடக்கும். ஆண்டாள் எதில் அவதரித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியிலேருந்து தான் உருவானதாக கருதப்படுது. அதனால தான் அந்த துளசி செடியை வீட்டில் வைக்கும் பொழுது லக்ஷ்மியினுடைய நம் கடாட்சம் நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கும்னு சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் விஷ்ணு சித்தர்னு ஒரு பெரியாழ்வார் இருந்தார். அவர் ஒரு பெரிய பெருமாள் பக்தர்.
ஒரு நாள் அவர் துளசி செடியின் கீழே இருந்து ஒரு குழந்தையை கண்டெடுக்கிறாரு. அந்த குழந்தையை தன்னோடவே வைத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு.
தினமும் பெருமாளுக்கு மலர்களை கொய்து கொடுப்பது தான் தன்னுடைய கடமையாகவே செய்துட்டு இருந்தார். இப்படி இருக்கும் பொழுது ஆயர் குலத்தினுடைய பெருமையை அந்த குழந்தை சொன்னதுனால அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பேர் வைக்கிறாரு. தனக்கு தெரிந்த சமயம் சார்ந்த கருத்துக்களை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறாரு. இதனாலேயே என்னன்னு தெரியல, அந்த குழந்தைக்கு நல்ல பக்தியும் நல்ல திறமையும் இருக்குது. கண்ணன் மீது அதீத காதல் கொள்கிறா. அதனால் என்ன பண்ணுறா, தன்னை மணப்பெண்ணாகவும் கண்ணனை மணமகனாகவும் நினைத்து தினம் தினம் என்ன பண்ணுறா, பெருமாளுக்கு கட்டுற மாலையை அவள் மீது போட்டு கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு எதுவும் தெரியாத மாதிரி வச்சிடுவா. அவங்க அப்பாவும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு தினமும் பெருமாளுக்கு சாத்திட்டு இருந்தார். இப்படி பண்ணிகிட்ருக்கிற ஒரு நாள் பார்த்திங்கன்னா திடீர்னு அவர் வந்து அந்த காட்சியை பார்த்துடுறாரு. அவள் கண்ணாடி முன்னாடி நின்று அந்த மாலையை போட்டு ரசிக்கிறத. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கடிந்து அவர்கிட்ட பேசிட்டு வேற ஒரு மாலையை தொடுத்து எடுத்து போய் பெருமாளுக்கு போட போகிறாரு. ஆனால் பெருமாள் வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறாரு. ஆண்டாள் போட்ட மாலை தான் எனக்கு வேணும்னு சொல்கிறாரு. அதனால் அவருக்கு பேரும் வைக்கிறாரு, சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு. இறைவனையே ஆண்டவள் அப்படின்றது தான் அதனுடைய பொருள். அந்த மன வயதை அடைந்த பின்பு திருமண ஏற்பாடுகளை மறுத்து கோயிலில் போய் அவள் தங்க ஆரம்பிக்கிறா. என்ன செய்வதென்று அறியாமல் ரொம்ப கவலையாக இருக்கிறாரு விஷ்ணு சித்தர்.
சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமியர்காள் கூர்வேல் கொடுங்கொழில நந்தகோபாலன் குமரன் ஏகாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன்
அவர் கனவுல தோன்றிய இறைவன் என்ன பண்ணுறாரு, கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு சொல்கிறாரு. அந்த நாள் அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நாளும் சொல்கிறாரு. அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு கோதை கோயில் கருவறைக்குள் சென்று இறைவனோடு கலந்து விடுறா. இதுதான் வந்து ஆண்டாளுடைய வரலாறு. இப்போது எவ்வளவு ஒரு பக்தி மிக்கவளாக இருந்தால் தான் நினச்சதை அவள் சாதிச்சிருப்பா. அதனால தான் இந்த மாதத்தில் நம்ம நினைக்கிறத கண்டிப்பாக நம்மளால் வந்து நிறைவேற்றிக்க முடியும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக வந்து இறைவனையே நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நடக்கும். பூஜையும் வந்து முடிச்சாச்சு, விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றதுக்கப்புறமா தூப தீபம் காமிச்சு என்னுடைய பூஜையை நான் முடிச்சிட்டேன். இப்போன்னு இல்லைங்க, எப்பொழுதுமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது இன்றைக்கி காலையில் இருந்து இரவு வரைக்குமே நமக்கு அன்றைக்கி ஃபுல்லாக நாள் நல்லா போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நிமிஷமாவது நம்ம கடவுள், அதாவது பூஜை ரூம்குள்ளே போய் நின்று எனக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நல்லபடியாக போகணும், இந்த நாள் நல்ல நாளாக அமையணும், எல்லா பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, உங்களுக்கு என்னுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் என்னுடைய வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு போங்க. எனக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.